TNPSC exam 150 days full நோட்ஸோட share பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி டே 6ங்க. டே 6க்கு என்னென்ன டாபிக்னு சொல்லி பார்த்தலாம், அது எங்கெங்கே அப்ரோச் பண்ணுன்னு சொல்லி ஃபுல் டீட்டெயிலாக இருக்குங்க. நிறைய கேண்டிடேட் ஃபஸ்ட் டைம் நிறைய டே 1 டே 2 நிறைய பேர் அட்டன் பண்ணீங்க. டே 3 டே 4 டே 5 எல்லாம் வர வர நிறைய கண்டென்ட் பார்க்குற வியூஸ் கம்மியாக தாங்க வருது. தயவு செஞ்சு உங்களுக்காக டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டிங்கன்னா கம்பல்சரி நெக்ஸ்ட் இயர் நம்மளால் எக்ஸாம் கிராக் பண்ண முடியுங்க. தயவு செஞ்சு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி கன்டினியூ பண்ணுங்கள். இல்லாட்டி ஒன் டே ஒன் டே விட்டு ஒன் டே வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து ஒரு 10 to 15 days கரெக்டாக இந்த இதை வச்சு அப்ரோச் பண்ணிட்டு போனீங்கன்னா பர்ஃபெக்டாக 150 டேஸ் உங்களால் கண்டிப்பாக அப்ரோச் பண்ண முடியுங்க. தயவு செஞ்சு உங்களுக்காக வச்சு எஃபெக்ட் போட்டு பாருங்கள். நீங்கள் நிறைய பேர் அட்டன் பண்ணுறதை பொறுத்தா நாங்களே எஃபெக்ட் போடுறோம், எல்லாமே பண்ணுறோம். நீங்கள் கொஞ்சம் உங்கள் சைட்லேருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தான் எங்கள் சைட்லேருந்து எஃபெக்ட் போடுறதுக்கே கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். ஓகேங்களா? நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தயவு செஞ்சு டெய்லி ரெகுலராக வீடியோஸை பாருங்கள். ப்ளஸ் நோட்ஸை டவுன்லோட் பண்ணுங்கள். ப்ளஸ் டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணுங்கள். நோட்ஸு எல்லாம் டவுன்லோட் பண்ணுறது கூட ஓரளவுக்கு வியூஸ் வந்துச்சுன்னா டெஸ்ட்டை அட்டன் பண்ணுறது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. டெஸ்ட்டு ஒரு கொஷின் எல்லாம் அனலைஸ் பண்ணி எஃபெக்ட் போட்டு தான் பண்ணிட்டுருக்கிறாங்க டீம் சைட்லேருந்து. நீங்களும் தயவு செஞ்சு டெஸ்ட்டெல்லாம் கண்டிப்பாக அட்டன் பண்ணிங்க. இல்லாட்டி டெஸ்ட்டு வேண்டான்னா கூட சொல்லுங்கள், டெஸ்ட்டை நம்ம கட் பண்ணிடலாம், நோட்ஸ் மட்டும் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஒரு டாபிக் கொடுத்தோன்னா அந்த டாப்பிக்கு நீங்கள் எந்த அளவுக்கு டீட்டெயிலாக தெரியும்னு சொல்லி ஒரு டெஸ்ட்டு கொடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி அந்த மைண்ட் செட்டில் தான் நாங்கள் கொடுத்தோம். உங்களுக்கு டெஸ்ட்டு கன்டினியூ பண்ணலாமா இல்லை வேண்டாமான்னு சொல்லி அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் வாங்க டாப்பிக்குள்ளே போயிடலாம். தேவையில்லாத கண்டென்ட் பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு, சாரிங்க. வாங்க போயிடலாம். என்னென்ன டாபிக்னா சிம்பிளிஃபிகேஷன். சிம்பிளிஃபிகேஷன் ஓவராலாக உங்களுக்கு ஃபுல்லுமே கொடுக்க போகிறது இல்லைங்க. மொத்த சிம்பிளிஃபிகேஷன் 3 வீடியோஸ் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வீடியோ லிங்க் கொடுக்க போகிறோம். இதில் 25 மினிட்ஸில் அதில் என்ன டீட்டெயிலாக சொல்லிக்கிறோம் அந்த கண்டென்ட்டை மட்டும் பாருங்கள். உங்களுக்கு சிம்பிளிஃபிகேஷனில் A to Z எல்லாமே வீடியோலேயே தெளிவாக எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துரும். ஓகேங்களா? அந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு அந்த வீடியோவில் எனி டவுட் இருந்துச்சுனாலும் அந்த வீடியோ கீழே கேளுங்க. அந்த வீடியோவில் டீச் பண்ணிக்கிற எல்லா சமயமே உங்களுக்கு தெளிவாக தெரியுதான்னு சொல்லி ஒன் டைம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்துங்க மராத்தியர்கள். மராத்தியர்கள் வந்து ஃபஸ்ட்டு அதுக்கான நோட்ஸ் நான் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் கீழே அட்டாச் பண்ணிடுவேன். ப்ளஸ் நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் எப்போவுமே நம்ம என்னங்க சொல்லுவோம், என்ன தான் கொடுத்தாலும் ஸ்கூல் புக்ஸை ஒன் டைம் ரிவிஷன் பார்க்க சொல்லுவோங்க. அது எங்கே கவர் ஆகுதுன்னு சொல்லி பார்த்தலாம். மராத்தியர் வந்து 6 to 10th வந்துங்க 11th புக்கில் செகண்ட் டைமில் தேர்ட் லெசனில் கவர் ஆகுங்க. அது ஒன் டைம் பார்த்திங்கன்னா ஒரு 25 பேஜ்க்குள்ளே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மராத்தியர்கள் அந்தளவுக்கு கண்டென்ட்டு கம்மியாக தான் ஸ்கூல் புக்கில் 6 to 10th வரைக்கும் கவர் ஆகுங்க. அது ஒன் டைம் வாட்ச் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஹையர் ஸ்டடீஸில் 11th புக்கில் 15th lesson cover ஆகுங்க. அங்கே நிறைய கண்டென்ட் இருக்குது. ஓகேங்களா? அதையும் பாருங்கள், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபஸ்ட்டு சிம்பிளிஃபிகேஷனுக்கான வீடியோ லிங்க் கீழே இருக்குது. மராத்தியர்களுக்கு நான் கொடுப்பேன். ப்ளஸ் நீங்கள் ஸ்கூல் புக்ஸை பார்க்கணுங்க. ஸ்கூல் புக்ஸை நான் இன்னொரு டாபிக் சொன்னாலும் அது எங்கே கவர் ஆகுதுன்னு சொல்லி தெளிவாக சொல்லுவேங்க. நீங்கள் ப்ளஸ் அதை பார்க்க வேண்டியது உங்களோட கடமைங்க.
மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட்டு வேர் சொல்லை அறிதல். வேர் சொல்னா என்னன்னு சொல்லி படித்தான்ங்கிறது படி, அது மாதிரி வேர் சொல் பார்த்துருப்பீங்களா? அதுக்கான PDF, previous question PDF நான் கீழே அட்டாச் பண்ணுறேன். இது 6 to 10க்குள்ளே இருக்கிற கவராக பார்த்தீங்கன்னா போதும். ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான டாப்பிங்க. இந்த டாப்பிக்கான நோட்ஸ் கீழே ஆட் பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இது ரெகுலராக பேட்ச் ஸ்டார்ட் பண்ண பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வீடியோ எக்ஸாம் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுவீங்க. நீங்கள் பண்ணுற லைக் அண்ட் கமெண்ட் தான் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொரு டேவுமே நோட்ஸ் போட்டு உங்களை நாங்கள் மோட்டிவேட் பண்ணுவோம். நீங்களும் எங்களை மோட்டிவேட் பண்ணணுமேங்க. அது நீங்கள் கமெண்ட் அண்டு லைக்கில் காட்டினீங்கனாவே எங்களுக்கு போதுமானது. கண்டிப்பாக 150 டேஸ் பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக தரமான சம்பவம் செய்யலாம். உங்களுக்கு A to Z எல்லா நோட்ஸும் நான் கவர் பண்ணி கொடுத்துருவேன். Plus out source, current affairs எல்லாமே ஆட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? நீங்கள் எந்த ஒரு காஸ்ட்டும் பே பண்ண தேவையில்ல. ஃப்ரீயாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போக போகிறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.